மிதுன ராசிக்கு இந்த ஆணி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு செல்வதால் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். சந்திரனோட வீட்டில் அமரப்பதால கொஞ்சம் சுற்றி கொண்டு வருகின்ற பாக்கியம் பெற போகிறோம். கொஞ்சம் பொறுமை தேவை. இந்த நேரத்தில் பொறுமையோட நிதானத்தோட செயல்படுங்க. செல்வங்கள் சேர்க்கறதுக்கு தடை கிடையாது. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் என்னென்னு இந்த ஆணி மாதம் ஓரளவுக்கு கரெக்ட் பண்ணிடுங்க. ஐயா நான் ஒரு லாங் பட்ஜெட் போட்டிருக்கேன், அதெல்லாம் நம்மளுக்கு சரியாகும்னா இந்த ஆணி மாதம் உங்களுக்கு செட் ஆகும். படிப்பு கல்வி எல்லாம் முன்னேற்றம் தரும். பிள்ளைகள் மனைவி சார்ந்த விஷயத்தில் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் முடிவதற்குள் சரியாகிவிடும். சுகத்தில் நம்ம உடம்பு சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகக்கூடிய காலம். நிறைய பேருக்கு ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு அவங்களுடைய வேலை வாய்ப்பாகட்டும் வேலை சார்ந்த விஷயத்தமாகட்டும் இந்த ஆணி மாதம் சக்சஸ் தருகின்ற மாதமாக ஓரளவுக்கு இருக்கு ஐயா. பதினாறு தேதிக்கு அப்புறம் சுப விரயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறும். வீட்டுக்கு தேவையான உபகரணம், மனைவிக்கு தேவையான உபகரணம், நம் உடலுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கிறதுக்கான மாதமாக இந்த ஆணி மாதம் இருக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.